ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த குகைக்குள்ளே வந்து இவ்வளோ வெளிச்சமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருட்டாக இருக்குது. அந்த காலத்தில் எப்படி இந்த குகைக்குள்ளே வந்து வாழ்ந்துருப்பாங்கன்னே தெரியலங்க. இங்கேருந்து பார்க்கவே அள்ளு விடுது, செம பயமாகுது இங்கேருந்து வெளியேருந்து பார்க்குறதுக்கே. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சமணர்கள் வந்து உள்ளே வந்து இந்த இடத்துல தான் இந்த குகை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இந்த இடத்துல வந்தோன்னா அதாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிற்பமாக பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. அதாவது சமணர்கள் வணங்கக்கூடிய பெண் தெய்வமான யக்ஷின்னு சொல்லுவாங்க. அதாவது அடாடா என்ன அழகாக இருக்குது பாருங்க, எதிரில் இருக்க அந்த ஏரி. அதாவது இந்த சின்ன மலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற இது சிற்பம் இதுதாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறையில் பாறை, இவ்வளோ பெரிய பாறை எப்படி விரிசல் விட்டு இருக்குன்றீங்க. இந்த சிற்பம்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதாவது மரச்செடிகள்லாம் வந்து எல்லாம் மறைச்சி ஒரு சீரமைப்பு இல்லாத மாதிரி இருக்குங்க இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த பாறை வந்து தூக்கி வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது கீழே அந்த குழி குழியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த மலைக்கு மேலே எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனால் ஒரே ஒரு சிற்பம் மட்டும் நம்ம பார்க்கணுன்ட்டு தேடி இருந்தோம் பார்த்தீங்களா. கடைசியாக அந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் தாங்க இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க ஈவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அதாவது ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சமணர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல அவங்க வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வேலூர் காட்பாடி டு வள்ளிமலைக்கு போகிற வழியில், அதாவது தொண்டுக்கரை சொல்லுவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சின்ன மலைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் இருக்குது. அவங்க இருந்ததுக்கான அடையாளம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குகை இருக்குது. அதுக்கப்புறம் பாறையிலே பார்த்தீங்கன்னா படிகளை வந்து செதுக்கி இருக்காங்க, நிறைய சிற்பங்கள்லாம் செதுக்கி இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். கரெக்டாக இது பார்த்தீங்கன்னா காட்பாடி ரூட்டுங்க. காட்பாடி ரூட்லேருந்து பாருங்கள் வள்ளிமலைக்கு போகிற ரூட்டில் தான் இருக்குது. இந்த பக்கம் இந்த ரோடு வழியாக தான் போகணும் உள்ளே. இந்த இடத்துல வச்சுருக்காங்க பாருங்கள், வள்ளிமலை சமண தீர்த்தங்கர திருவுருவம் அண்டு கல்வெட்டுன்னு போட்டிருக்காங்க. இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா சின்னமலை. கொஞ்சம் தூரத்துக்கு உள்ளே போகணுன்னு சொன்னாங்க. பைக் வந்து அந்த மலைக்கு கீழே பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே தொடர்ந்து நான் கண்டினியூ பண்ணுறேங்க, டீட்டெயில் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஏரி ஒன்று இருக்குது. இந்த வழியாக தான் போனோம். இந்த மலை தாங்க. மலைக்கு மேலே பாருங்கள் ஸ்டெப்ஸ்லாம் தெரியுது. அப்படியே போகலாம் வாங்க. ஆக்சுவலி அந்த ரோட்டில் உள்ளே வந்தோம் பார்த்தீங்களா, சிமெண்ட் ரோடு, அதுதான் இந்த ரோடு. இதோட எண்டு இங்கே தாங்க. ரோடே எண்டு முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இந்த வழியாக தான் போகணுன்னு போட்டிருக்காங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஆசிரமம் ஒன்று இருக்குங்க. அருள்மிகு ராமகிருஷ்ணா வள்ளிமலை துண்டுக்கரை ஜெயினர் குகை அடிவாரம். ஸோ இந்த பக்கம் தான் போனோம். வாங்க அப்படியே போகலாம். இதை நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மலைக்கு வரோங்க. சின்ன மலை இந்த மலைக்கு பேர்.
மேலே பார்த்தீங்கன்னா சமணர்கள் அவங்க வாழ்ந்த குகை, அவங்க வாழ்ந்த அந்த இடம்லாம் அங்கே தான் இருக்குது. மேலே மேலே பார்த்தீங்கன்னா சமணருடைய அந்த உருவம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அழகாக வந்து சிற்பம் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, செதுக்கியிருக்காங்க. அதெல்லாம் தான் போய் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. யாராச்சும் இந்த மலைக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா தனியாக வராதிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மலையோட லைவ் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வாங்க போகலாம். அப்படியே நம்ம வண்டி அங்கே விட்டோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வந்து வழி தெரிலன்ட்டு தேடிட்டு இருந்த இந்த இடத்துல வந்து வண்டி நம்ம இங்கே விட்டு இந்த இடத்துல ஆசிரமம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்தால் இந்த இடத்துல ஒரு மாதிரி பெரிய பாறை, பெரிய கல் இருக்கும். இதுக்கு உள்ளே வந்தோன்னா பாருங்கள் ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கும். கரெக்டாக இதில் வந்து லெஃப்ட்டு சைடே போகணுங்க நம்ம, ஓகேங்களா? இந்த மாதிரி லெஃப்ட்டு சைட்லேயே உள்ளே போனால் ஸ்ட்ரைட்டாக எங்கேயே வந்து வளையாதீங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு வரத்துக்கு லெஃப்ட்டு சைடே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. தெரியுதுங்களா? இந்த இடத்துல இந்த பாருங்கள், இது மாதிரி இருக்கும். இதுக்கு லெஃப்டில் தாங்க அது இருக்குது ஸ்டெப்ஸு. வாங்க அப்படியே போகலாம். ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பராமரிக்குது இல்லையான்னு தெரியல. ஸோ ஃபுல்லாகவே இடமே வந்து தெரியல சுத்தமாக, எப்படி உள்ளே வர்றது எப்படின்றதே தெரியல. இந்த பக்கம் இப்படி வந்தோன்னா இந்த இடத்துல பாருங்கள், பின்னாடி வந்து ஸ்டெப்ஸு. இந்த வழியாக தான் நம்ம மேலே ஏறி போகணும். வாங்க போகலாம். அப்படியே பாருங்கள் ஸ்டெப்ஸு, இந்த பாறையிலே வந்து ஸ்டெப்ஸ் வந்து செதுக்கி இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்க தேவைக்காக இந்த மாதிரி பாறையில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து அவங்களே வந்து இது பண்ணியிருக்காங்க. கையாலே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இது பண்ணியிருக்காங்க. இன்னும் மேலே நிறைய சிற்பங்கள்லாம் இருக்குது, சமணர்களுடைய சிற்பம். அது எல்லாமே வந்து மேலே போய் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. வாங்க. இங்கே அங்கங்கே ஏதாச்சும் ஒரு குறி போட்டிருப்பாங்க, அது பாருங்கள் பின்னாடி அந்த இடத்துல குறி போட்டிருக்காங்க, இப்படி போகணும்னு சொல்லி. தெரியுதுங்களாங்க? இந்த பக்கம் போகணுன்ட்டு இப்படி மேலே ஏறணுமான்னு தெரியல.
கொஞ்சம் ஏறி வர ரிஸ்க்காக தாங்க இருக்குது. பாருங்கள் பாறை இதெல்லாம், இந்த வியூ பாருங்கள். அப்படியே ஆக்சுவலி கொஞ்சம் ஏறி போகிறதுக்கு ரிஸ்க்காக தாங்க இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது ஏறி வர்றதுக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு குறி ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது இப்படி உள்ளே போகணும்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே போனோம். இங்கே ஒரு குறி போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே போகலாம். இந்த பாருங்கள், இங்கே ஒரு குறி போட்டிருக்காங்க இந்த பாறையில். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க போனோம். ஒரு கிரிப்னஸ் இல்லாமல் ஏறி போயிட்டுருக்கோம். இங்கே போட்டிருக்காங்க குறி. இந்த பக்கம் போகணும் தான் போட்டிருக்கு. சின்ன மலை பாருங்கள், ரெண்டு வழி இருக்குங்க இங்கே. இந்த பக்கமாக ஒன்று போட்டிருக்காங்க வழி, இந்த பக்கம் ஒரு குறி போட்டு இங்கே தாங்க உள்ளே இருக்குது. வாங்க, ஒரு கேட் மாதிரி போட்டிருக்காங்க இங்கே சேஃப்டிக்காக. பாருங்கள், வள்ளிமலை திகம்பர் ஜெயின் சேஸ்திரான்ட்டு. அதாவது இந்த சின்ன மலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற இது சிற்பம் இதுதாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறையில், அதாவது மலை மாதிரி இருக்குங்க. அந்த மலையில் தான் இந்த சிற்பங்கள் வந்து அதாவது வந்து செதுக்கியிருக்காங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து எந்த ஒரு கருவியும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கையிலே பார்த்தீங்கன்னா அந்த சிற்பங்களை வந்து செதுக்கியிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா. அதாவது மழை தண்ணி வந்ததுன்னா அந்த சிற்பம் மேலே பட்டு அந்த சிற்பம் வந்து அதாவது இதாகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு சிற்பங்கள் இருக்குது. இவர் யார் பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி நாலு தீர்த்தங்கரில் பார்த்தீங்கன்னா இவரும் ஒருத்தருங்க. அதாவது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தலைக்கு மேலே இருக்க அந்த கொடை சொல்லுவாங்க, அதே முக்கொடைன்னு சொல்லுவாங்க. இருபத்தி நாலு தீர்த்தங்கர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முக்கொடை வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு தியான முத்திரையில் தாங்க அமர்ந்திருக்கார் இவர். பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்களை வந்து அமர்ந்திருக்க மாதிரியும் அந்த சிற்பங்களை வந்து வடிவமைச்சிருக்காங்க. குதிரை மேலே இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ஆடு மேலே இருக்கிற மாதிரி, யானை மேலே இருக்கிற மாதிரிலாம் இது பண்ணியிருக்காங்க அந்த சிற்பங்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு சிற்பம் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து இங்கே வாழ்ந்தவங்க இந்த இந்த ஒரு சுனை மாதிரி இருக்குங்க. ஒருவேளை அந்த தண்ணி பற்றாக்குறையினால அந்த தண்ணி சேமிக்கிறதுக்காக இந்த இடம் வந்து இது பண்ணியிருக்கலாம். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மரம்லாம் வளர்ந்து ஒரு இது இல்லாமல் இருக்குங்க. இந்த இடம் வந்து சீரமைப்பு பண்ணாமல் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல சிற்பம் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு அமைப்பு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. மழை தண்ணி வந்துதுன்னா அதை சேமிக்கிறதுக்காக இந்த சிற்பம் மேலே படாமல் இந்த இதில் விழுற மாதிரி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் டெக்னாலஜியே இல்லாதப்போ மழை நீரை சேமிக்கிறது வந்து எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சிற்பத்துக்கு பக்கத்துலேயே இன்னொரு சிற்பம் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் யோக முத்திரையில் அமர்ந்து இருக்க மாதிரி இருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இந்த இருபத்தி நாலு தீர்த்தங்கரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த முக்குடை வந்து கொடுத்துருக்காங்க. நடுவில் இருக்கிறவர் மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாசுவநாதருங்க. அதாவது அவருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் தலைக்கு பின்னாடி வந்து ஐந்து தலை நாகம் இருக்கும். ஒரு நின்ற ஒரு இதில் இருக்கார் அவர். இந்த நாலு பேர் அமர்ந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த சிங்கமுடைய அந்த சிற்பம் வந்து வடிவமைச்சிருக்காங்க பாருங்களேன். மேலே அந்த பூ மாதிரி இருக்க டிசைனு, அதுக்கப்புறம் அந்த கையில் வந்து மாலை வந்து எடுத்து போகிற மாதிரி சிற்பங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த பாசுபநாதர் சிலை மட்டும் பார்த்தீங்கன்னா முகம் மட்டும் லைட்டாக அந்த இடத்துல வந்து லைட்டாக சேதமாகிருக்கு. இந்த சிற்பம்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதாவது மரச்செடிகள்லாம் வந்து எல்லாம் மறைச்சி ஒரு சீரமைப்பு இல்லாத மாதிரி இருக்குங்க இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஸோ கவர்மெண்ட்டு இந்த மாதிரி ஒரு இடத்த, இந்த மாதிரி ஒரு சிற்பங்களாக இருக்கிற ஒரு பொக்கிஷமான ஒரு இதை அதை நம்ம அப்படியே அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து கொண்டு இது பண்ணணும், அதை பாதுகாக்கணுன்றது தான் நம்மளுடைய வேண்டுகோள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ரெண்டு சிற்பம் பார்த்தோம் பார்த்தீங்களா. அதாவது இந்த இடத்துல ஒரு சிற்பம் இருக்குது. இங்கே யாருக்காங்கன்னா அதாவது சமணர்கள் அவங்க வழிபடக்கூடிய தெய்வங்க, பெண் தெய்வமான அதாவது எக்ஸின்னு சொல்லுவாங்க, பத்மாவதி அம்மையாருங்க. அவங்களுடைய இந்த இடத்துல தான் சிற்பம் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக வந்து மரச்செடிகள் மறைச்சிருக்கிறதுனால அந்த அளவுக்கு தெரியல. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அந்த நுணுக்கம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த தீர்த்தங்கருக்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த சிங்கத்துடைய முத்திரை இருக்குங்க கீழே. அது வந்து அந்த அளவுக்கு தெரியல. இங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, இங்கே பார்த்துட்டு இன்னொரு குறி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மேலே போகணுன்னு போட்டிருக்காங்க. இந்த ஒரு ஒரு சிற்பமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாமல், அதாவது கையிலே வந்து இந்த அளவுக்கு பண்ண முடியுமான்றது வந்து அது அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது சிற்பம். இன்னும் மேலே நிறைய சிற்பம் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதையும் அப்படியே போய் பார்க்கலாங்க. ஓகேங்களா? இங்கே குறி போட்டிருக்காங்க பாருங்கள், அடுத்தது போகணுன்ட்டு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குறி போட்டிருக்காங்க. இதுக்கு மேலேயும் இடம் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெஃப்டில் போகணும்னு சொல்லி ஒரு குறி போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே இருக்கிற இடத்த வந்து பார்த்துடலாம் வாங்க. ஒரு பெரிய பெரிய மலைங்களாக இருக்குங்க, பெரிய பெரிய பாறைங்களா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக வந்து ஃபுல்லாக வந்து ஒரு கிரில்லு கம்பி மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது நான் ஒரு சில வீடியோவில் பார்த்தேன் நான். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சமணர்கள் வந்து உள்ளே வந்து இந்த இடத்துல தான் இந்த குகை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இங்கே தான் அவங்க தங்கி அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கை வந்து இங்கே தான் வந்து ரன் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். அதாவது ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி. உள்ளே போக முடியுமான்னு தெரியல, வாங்க அப்படியே அந்த பக்கம் போகலாம்.
பரவாயில்லைங்க. ஆனால் இது வந்து சரியாக வந்து சீரமைப்பு பண்ணாத மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது. எல்லாமே சேஃப்டியாக வந்து கிரில்லு மட்டும் போட்டிருக்காங்க, கம்பிகள் வந்து. இந்த இடத்துல நீங்கள் தனியாக வந்து வர முடியாதுங்க. ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸு கேங்கு அது மாதிரி தான் வரணும். தனியாக வந்து சேஃப்டி கிடையாது இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்தோன்னா அதாவது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிற்பமாக பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. இந்த இருபத்தி நாலு தீர்த்தங்கரில் ஒருத்தராக இருக்கார் இவர். அது யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவருக்கும் பார்த்திங்கன்னா அந்த தலைக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த முக்குடை கொடுத்துருக்காங்க. அந்த தலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சூரியன் போல் ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக வந்து செதுக்கி இருக்காங்க பார்க்குறதுக்கு ஒரு பாறையிலே. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த ஒரு இது மாதிரி, அதாவது மழையை சேகரிப்பு, இது ஒரு இது மாதிரி இருக்குங்க, சுனை மாதிரி இருக்குது இந்த இடத்துல. ஸோ இந்த குடையோடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தீர்த்தங்கர்களுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்துன்னு சொல்கிறாங்க. இந்த முக்குடை வந்து எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். தீர்த்தங்கர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த முக்குடை வந்து கொடுப்பாங்க, அது ஒரு அந்தஸ்து. பாருங்கள், இந்த பாறையிலே வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இன்னொரு பக்கம் இந்த இடத்துல சின்னதாக ஒரு சிற்பம் இருக்குது, அதை அப்படியே பார்க்கலாம் வாங்க. அதை பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் தலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐந்து தலை நாகம் இருக்குங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாசவநாதர். பக்கத்தில் ஒருத்தர் வணங்குற மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு கிளியராக தெரியல. சின்னதாக நின்ற கோலத்தில் இருக்கார், தியான முத்திரையில் இருக்காருங்க இவர். அதாவது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேமிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. இந்த பாறையிலே பாருங்கள், அழகாக இந்த செதுக்கி அந்த மழை தண்ணி இந்த பாறையில் விழுந்து இந்த இடத்துல வந்து சேமிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாழ்ந்தவங்க இந்த இடத்துல வாழ்ந்தவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கற்களை அடுக்கி இந்த மாதிரி ஒரு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. கற்களை அடுக்கி வந்து உள்ளே வாழ்ந்துருக்காங்க. நம்ம மேலேருந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரியலங்க. இந்த சுனை பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து இயற்கை வந்து உருவாயிருக்கு இந்த சுனை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய தண்ணி தேவைக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து செவுர்களை எழுப்பி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணியோடைய அந்த சேமிப்பை வந்து மேம்படுத்தி இருக்கிறாங்க. பார்க்கும்போது தெரியுது இது எவ்வளோ அற்புதமாக பாருங்க, ஒரு இயற்கையான சுனை. ஸோ இந்த இடத்துலலாம் வரீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருந்து அதாவது பார்த்துட்டு போங்க, ஓகேங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அந்த பக்கம் உள்ளே வர மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே வந்து நம்ம சரி இந்த பக்கம் சேஃப்டி இருந்ததுனால, அதாவது சமணர்கள் வணங்கக்கூடிய பெண் தெய்வமான யக்ஷின்னு சொல்லுவாங்க, அதாவது பத்மாவதி அம்மையாருங்க, அவங்களுடைய சிற்பமும் இங்கே இருக்குது. இந்த ஒரு பாறைக்கு கீழே தான் இருக்குது பாருங்கள். ரொம்ப எவ்வளோ அந்த காலத்தில் வந்து அவ்வளோ அற்புதமாக பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள் அந்த சிற்பத்தை அப்படி.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய பாறைக்கு கீழேங்க ஒரு குகை மாதிரி இருக்குது உள்ளே. ஆ அந்த அளவுக்கு உள்ளே கிளியராக எதுவுமே தெரியல, இருட்டாக இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்களேன், இந்த தூண்லாம் பாருங்கள், இந்த தூண்லாம் வச்சுருக்காங்க உள்ளே வீடு மாதிரி தான். அப்படியே உள்ளே பாருங்கள், உள்ளே வந்து எதுவுமே சுத்தமாக தெரியல, அவ்வளோ இருட்டாக இருக்குது. உள்ளே போகிறதுக்கே ஒரே வவாலுங்க சவுண்டு தான் அடிக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள் உள்ளே, ஏன்னா உள்ளே போயிட்டு எதனா இருக்குமோன்ட்டு ஒரு பயமாக இருக்குது. அதனால் நாங்கள் உள்ளே போகல. இந்த கற்கள்லாம் வந்து அடுக்கி அதுக்கப்புறம் பண்ணியிருக்காங்க பாருங்கள், நம்ம வெளியே பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வாழ்ந்துருக்காங்க. உள்ளே ஒரே வவாலுங்க வாசனை தாங்க அடிக்குதுங்க, ஸ்மெல்லு. சரி, சேஃப்டிலாம் நம்ம இங்கே நின்று பார்த்துட்ருக்கோம். இந்த குகை இருக்குது பார்த்தீங்களாங்க, இந்த குகைக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இந்த கோயிலோடைய அந்த கோபுரம் மாதிரி இருக்குது, அந்த ஒரு தூணுக்கு மேலே வைக்கிற மாதிரி. இந்த இடத்துல ஒரு பூ மாதிரி சிம்பிள் போட்டிருக்கு. அது மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், பூ மாதிரி சிம்பிள் போட்டிருக்கு. இது கீழே வச்சுட்டு அது மாதிரி தூண் மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு அது மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த குகைக்குள்ளே வந்து இவ்வளோ வெளிச்சமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருட்டாக இருக்குது. அந்த காலத்தில் எப்படி இந்த குகைக்குள்ளே வந்து வாழ்ந்துருப்பாங்கன்னே தெரியலங்க. இங்கேருந்து பார்க்கவே அள்ளு விடுது, செம பயமாகுது இங்கேருந்து வெளியேருந்து பார்க்குறதுக்கே. ஸோ இந்த பக்கம் வந்து உள்ளே போக முடியலங்க, கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் இந்த பக்கம் போக வேணான்ட்டு தான் நம்ம வெளியேருந்து பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த இடத்துல தான் வாழ்ந்துருக்காங்க. பாருங்கள், இந்த பாறையை எந்த அளவுக்கு அதாவது ஒரு குகை மாதிரி வந்து இது பண்ணி இந்த இடத்துல வாழ்ந்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இன்னொன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, ஏ இங்கே கீழே பார்த்துட்டு ஏறி வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு குறி போட்டிருக்காங்க. அதே மாதிரி பாறைகளும் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த பாறைகளை வந்து ஸ்டெப்ஸு மாதிரி பார்த்தீங்கன்னா செதுக்கி இருக்காங்க, படி மாதிரி ஏறி போகிறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி ஏறி போகிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குன்னு நினைக்கிறேங்க. அது மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் சேஃப்டியாக வந்து ஏறி போனதெல்லாம். இங்கே ஏறினதுக்கு அப்புறம் பாருங்களேன், பாறை இவ்வளோ பெரிய பாறை எப்படி விரிசல் விட்டு இருக்குன்றீங்க. இதெல்லாம் ஃபோன்லாம் வந்துச்சுன்னா ரிஸ்க் எடுக்க முடியாது. இங்கேருந்து அப்படியே ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெட்டாக தான் இருக்குது ஏறி போகிறதுக்கு. சரி வாங்க அப்படியே போகலாம். இங்கேருந்து திருப்பி வந்து மலைக்கு மேலே கொஞ்சம் நெட்டாக தாங்க இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு பாறையிலே வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. எவ்வளோ இதுவாக செதுக்கியிருப்பாங்க பாருங்களேன். கீழே நம்ம பார்த்துருப்போம் ஏறி வரும்போது. இதுக்கு மேலே சிற்பம் வந்து வேறு எங்கே இருக்குது தெரியல, போய் நம்ம தேடி பார்த்தா தான் தெரியும். இங்கேருந்து அப்படியே இந்த வியூவெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? வாங்க அப்படியே தொடர்ந்து போகலாம்.
அடாடா என்ன அழகாக இருக்குது பாருங்கள். எதிரில் இருக்க அந்த ஏரி ஃபுல்லாக பாருங்கள், க்ரீனிஷாக இருக்குது, செம்மையாக இருக்குது வியூ. மேலே வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டெப்ஸு இதோட முடியுது. அதுலேருந்து நம்ம ஏறி வந்தோம். ஸ்டெப்ஸ் இதோட முடியுது. வேறு லெவலில் இருக்குங்க வியூ, சான்ஸே இல்லை. ஸோ நம்ம இந்த வழியாக தாங்க ஏறி வந்தோம். நம்ம வந்த இடம் இங்கே இருக்குது பாருங்கள். கீழே இந்த ஷெட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல நம்ம வண்டி பார்க் பண்ணியிருக்கோம் கீழே இந்த இடத்துல. இங்கேருந்து இப்படி ஏறி வந்து இப்படி இந்த பக்கம் ஏறி இங்கே உள்ளெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இப்படி ஏறி வந்தோம். அதுக்கப்புறம் இந்த மலைக்கு மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஒரு சமதளமாக இருக்குங்க. நிறைய பாறைகள் மலைக்கு மேலே இருக்க மாதிரி. அப்படியே இந்த பக்கம் வந்தால் வியூ சூப்பராக இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த மலையிலேருந்து வள்ளிமலை மலை அப்படியே தெரியுங்க. பக்கத்துலேயே தாங்க இது. வள்ளி மலைக்கு பக்கத்தில் தான் இந்த மலை. பாருங்கள், வள்ளிமலை இந்த இது இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலி எல்லாமே பார்த்துட்டோம் சிற்பம்லாம். இந்த மலைக்கு மேலே இன்னொரு சிற்பம் ஒன்று இருக்குங்க. அதுதான் கரெக்டாக எங்கே இருக்குது தெரியல. அதை தான் தேடிட்டு இருக்கோம். வழி எந்த பக்கம் போகிறதுனே தெரியல. அது பார்க்கலாம் இருங்க அப்படி. ஸோ இந்த வழியாக தாங்க வந்தோம் நம்ம. ஸோ எந்த பக்கம் இருக்குன்னு தேடிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து கண்டுபிடிச்சாச்சு. இந்த இதிலே கார்னர்லேயே ஓரமாக கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க. எல்லாமே ஒரு பெரிய பள்ளம் மாதிரி தான் இருக்குது. இன்னொரு சிற்பம் மட்டும் ஒன்று இருக்குங்க. அதுதான் பார்த்துருக்கோம் எந்த இடத்துல இருக்குன்ட்டு அந்த சிற்பம். ஸோ இந்த பாறை பாருங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த பாறையை அதாவது தூக்கி மேலே வச்சுருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அது மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ பெரிய பாறை எப்படி தூக்கி வச்சுருப்பாங்க தெரியல. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல தாங்க பாருங்கள், ஒரு ஃபுல்லாகவே குழி குழியாக இருக்குது. இது ஒன்று இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் இந்த இது வரைக்கும் இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த பாறை வந்து தூக்கி வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது கீழே அந்த குழி குழியாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா சமணர்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆயுதங்களை வந்து தீட்டியிருக்காங்க. அதுக்கான ஒரு அந்த பாறையில் வந்து அடையாளமாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த குழி குழியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுதான் அது. இந்த இடத்துல இன்னொரு சிற்பம் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த சிற்பம் தான் தேடி இருக்கோம். இவ்வளோ தூரம் வந்துட்டு அந்த ஒரு சிற்பம் பார்க்காம போனால் நல்லா இருக்காது. அதான் பார்த்துட்ருக்கோம் எந்த இடம்ன்ட்டு. பார்க்கலாங்க, அப்படியே தேடி பார்த்துட்டு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலைக்கு மேலே எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனால் ஒரே ஒரு சிற்பம் மட்டும் நம்ம பார்க்கணுன்ட்டு தேடி இருந்தோம் பார்த்தீங்களா? கடைசியாக அந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் தாங்க இருக்குது. பாசுவநாதர் அவருடைய சிற்பம் இருக்குது.
தெரியுதுங்களா? இந்த இடத்துல அவருடைய தலைக்கு பின்னாடி பாருங்கள், ஐந்து தலை நாகம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா பாசுநாதருக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா தலைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஐந்து தலை நாகம் இருக்கும். கடைசியாக இந்த சிற்பமும் வந்து பார்த்தாச்சுங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த இடத்துல வந்து சமணர்கள் வந்து வாழ்ந்துருக்காங்கன்னு தெரிய வருதுங்க. ஓகேங்களா? இந்த ஒரு இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் எல்லாமே க்ளீன் பண்ணி இந்த இடத்துல இருக்க சிற்பம்லாம் பார்த்திங்கன்னா பாதுகாக்கணுங்க. ஸோ எல்லாமே ஒரு பொக்கிஷம், ஒரு பொக்கிஷமான சிற்பம். இது வந்து திருப்பி கிடைக்காது. ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்து போனால், அவங்க விட்டு போனால் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் இது. இதை நம்ம அப்படியே அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இதை பாதுகாத்து வைக்கணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சமணர்கள் வாழ்ந்த இடத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க அந்த செதுக்கிய சிற்பங்கள்லாம் பாருங்கள், என்ன அற்புதமாக இருக்குங்க. அந்த காலத்தில் டெக்னாலஜியே இல்லாத அப்போ வந்து எந்த அளவுக்கு கையிலே வந்து செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்பவும் பார்த்திங்கன்னா அந்த சிற்பம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அவங்க இருந்ததுக்கான அந்த குகை, அதுக்கப்புறம் அவங்க பாறையிலே வந்து செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தனியாக வராதிங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸு கேங்கோட வாங்க. ஓகேங்களா? இந்த இடத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பராமரிப்பு இல்லாத மாதிரி தாங்க இருக்குது பார்க்கறதுக்கு. எல்லா மரங்கள் செடி கொடியெல்லாம் வளர்ந்து இந்த சிற்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மூடிட்டு இருக்குது. அது எல்லாமே க்ளீன் பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வள்ளிமலைக்கு பக்கத்தில் இருக்குது, பக்கத்து மலையே. அதனால் இந்த இடமும் பார்த்திங்கன்னா ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸ் மாதிரி மாற்றணுங்க. ஓகேங்களா? அது நம்ம கையில் இல்லை, பார்க்குறவங்க அது பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிற்பம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பொக்கிஷம். ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்போது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோன்னா இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து அடுத்த ஜென்ரேஷனுக்கும் வந்து அவங்க பார்க்கணுங்க. ஓகேங்களா? காலத்தால் வந்து அழியக்கூடாது இந்த சிற்பங்கள் எல்லாமே. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.